இந்திய அரசியலில் ஆளுமை பெற்று விளங்கும் தலைவர்களில் இவரும் ஒருவர். தமிழ்நாட்டில் பெண் சிங்கமாய் வலம் வந்து அரசியல் ஆளுமையாய் செயல்பட்ட ஜெயலலிதா அம்மையார் போன்று மேற்கு வங்கத்தில் பெண் சிங்கமாய் அரசியல் செய்யும் ஆளுமைமிக்க தலைவர், இந்திய பிரதமர் ஆகும் அளவிற்கு பேசப்பட்டவர். அந்த அளவுக்கு அவருடைய கட்சியை வலிமைப்படுத்தியவர். அகில இந்திய திரிணாமுல் Congress கட்சியின் தலைவர் மற்றும் மேற்கு வங்கத்தின் முதல்வர் மாண்புமிகு Mamata Banerjee அம்மையாரின் வரலாறை காணலாம். அகில இந்திய திரிணாமுல் Congress கட்சியின் நிறுவனரும் தலைவரும் மேற்கு வங்காளத்தின் முதலமைச்சருமான மாண்புமிகு Mamata Banerjee அம்மையார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி கோல்கத்தாவின் அஸ்ரா பகுதியில் பிறந்தார். கோல்கத்தாவில் உள்ள பசந்தி தேவி கல்லூரியில் பட்டம் பெற்று ஜோகேஷ் சந்திர சௌத்ரி சட்டக் கல்லூரியில் சட்டமும் பயின்றார். தனது அரசியல் வாழ்க்கையை இந்திய Congress கட்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் துவங்கினார். உள்ளூர் Congress இல் படிப்படியாக முன்னேறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வரை மேற்கு வங்காளத்தின் மகளிர் Congress இன் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றார். அவருடைய செயல்பாடு கட்சி தலைமைக்கு மிகவும் பிடித்திருந்தது. அதே நேரம் மேற்கு வங்காளத்தில் அவர் சார்ந்த பகுதிகளில் தனி செல்வாக்கு மிக்கவராக விளங்கினார். கட்சி பணி ஆற்றுவது, கட்சிக்கு தொண்டர்களை ஒருங்கிணைப்பது, தலைமைக்கு விசுவாசமாக இருப்பது, அவர் சார்ந்த பகுதிகளில் பொதுக்கூட்டம் மாநாடு என்பதில் தீவிரமாக பணியாற்றி வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்திலே அவர் சார்ந்த பகுதிகளில் தனி செல்வாக்கு மிக்கவராக உயர்ந்தார். அதன் காரணமாக அவருக்கு அகில இந்திய Congress சார்பாக முக்கியமான பொறுப்புகள் கட்சியில் கொடுக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் முதுபெரும் மார்க்சிய அரசியல் கட்சி தலைவரான சோம்நாத் சட்டர்ஜியை ஜாதவ்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் வென்று இந்தியாவின் மிக சிறிய வயதில் நாடாளுமன்றம் சென்ற பெருமையை பெற்றார் Mamata Banerjee. சோம்நாத் சட்டர்ஜியும் சாதாரண தலைவர் அல்ல. அவர் சார்ந்த பகுதியிலும் அந்த கட்சியிலும் மிக பெரும் செல்வாக்கு மிக்கவர். ஆனால் தான் போட்டியிட்ட முதல் தேர்தலையே மிகப்பெரிய கட்சியின் மிகப்பெரிய தலைவரை தோற்கடித்த பெருமை Mamata Banerjee அவர்களை சாரும். அதே நேரம் இளம் வயதிலே எம்பியான பெருமையும் Mamata Banerjee அம்மையாரையே சாரும். அந்த அளவிற்கு தனி செல்வாக்கு பெற்று விளங்கினார். அவருடைய உழைப்பும் அரசியல் ஈடுபாடும் பொது நலனும் மக்கள் சேவையும் Congress கட்சிக்கும் தேவைப்பட்டது. மேற்கு வங்கத்தில் Congress கட்சியை மேலும் மேலும் வளரச் செய்ய மம்தா பானர்ஜியின் உழைப்பு Congress கட்சிக்கு அந்த காலகட்டத்தில் தேவைப்பட்டது. அதன் காரணமாக அனைத்திந்திய இளைஞர் Congress தலைவராகவும் பதவி வகித்தார். அந்த பொறுப்பும் அவருக்கு தலைமை மூலம் கொடுக்கப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் நடந்த தேர்தலில் தோற்ற மம்தா அவர்கள் அடுத்த இரண்டு ஆண்டுகளிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு மீண்டும் வெற்றி பெற்றார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, இரண்டாயிரத்தி நான்கு, இரண்டாயிரத்தி ஒன்பது என தொடர்ந்து நடந்த சட்டமன்ற தேர்தல்களில் அவர் தொடர்ந்து வெற்றி பெற்று தெற்கு தொகுதியின் நிரந்தர பிரதிநிதியாக அவர் தன்னை நிலைநிறுத்தி கொண்டார். அன்று முதல் இன்று வரை அவர் நிற்கக்கூடிய அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற்று கொண்டு வருகிறார். தோல்வி என்பதே இல்லாத நிலையில் இருக்கும் அரசியல் தலைவர்களில் இவரும் ஒருவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு Congress கட்சியிலிருந்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து, அதாவது அகில இந்திய திரிணாமுல் Congress என்ற கட்சியை தொடங்கினார். திரிணாமுல் Congress அவரது பல அரசியல் இயக்கங்களால் மேற்கு வங்காளத்தின் முதன்மை எதிர்க்கட்சியாக விளங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் அமைந்த தேசிய ஜனநாயக கூட்டணி அரசில் பங்கேற்று ரயில்வே துறை அமைச்சராக பணியாற்றினார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் ஆளும் கூட்டணியுடன் பிணக்கு கொண்டு தமது பதவியை துறந்த Mamata Banerjee அவர்கள் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் மீண்டும் எரிசக்தித்துறை அமைச்சராக அமைச்சரவையில் இணைந்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு Congress கட்சியுடன் இணைந்து இந்திய ரயில்வே துறை அமைச்சராக இரண்டாவது முறையாக பதவியேற்றார். தனது முதல் வரவு செலவு திட்டத்தில் நிறுத்தமில்லா விரைவு ரயில்களையும் இளைஞர்களுக்கான ரயில்களையும் துவக்கினார். அதாவது துரந்தோ, யுவா போன்ற ரயில்களை துவக்கினார். இவர் ரயில்வே துறையாக அமைச்சராக அந்த துறையில் பதவியேற்ற காலத்தில் ரயில்வே துறை மேன்மேலும் வளர்ச்சி பெற்றது. இந்தியா முழுமைக்கும் ரயில்வே துறையை ஒழுங்குபடுத்தினார். நிர்வாகத்தை சீர்படுத்தினார். மகளிர்களுக்காக நெரிசல் நேரங்களில் சிறப்பு மகளிர் மட்டும் செல்லும் புறநகர் தொடர் வண்டிகளை அறிமுகப்படுத்தினார். பெண்களுக்கான தனி ரயிலை அறிமுகப்படுத்திய பெருமை Mamata Banerjee அவர்களை சாரும். இவ்வாறு அரசியலில் அவர்தார்ந்த துறைகளில் மிக பெரும் வளர்ச்சியையும் நிர்வாக திறனையும் கொண்டு பெரும் புரட்சி செய்தவர் மாபெரும் அரசியல் தலைவர் Mamata Banerjee அவர்கள். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஏப்ரல் மே மாதங்களில் ஆறு கட்டங்களாக நடந்த சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்று முப்பத்தி நான்கு ஆண்டுகள் தொடர்ந்து ஆண்டு வந்த இடதுசாரி முன்னணி அரசினை வீழ்த்தினார். மம்தா பானர்ஜியின் திரிணாமுல் Congress இருநூத்தி தொண்ணூற்றி நான்கு இடங்கள் உள்ள சட்டப்பேரவையில் நூற்றி எண்பத்தி நான்கு இடங்களை கைப்பற்றியது. கூட்டணி கட்சியான Congress உடன் இருநூத்தி இருபத்தி ஏழு இடங்களை பிடித்தது.
மே இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி பதினொன்று அன்று மேற்கு வங்கத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்றார் Mamata Banerjee அவர்கள். முதலமைச்சராக அவர் பொறுப்பேற்ற பிறகு மேற்கு வங்கத்தில் ஒரு கரிஸ்மாட்டிக் லீடராக அகில இந்திய அளவில் பார்க்கப்பட்டார். அரசியல் நிர்வாகம், மக்கள் சேவை, பொதுநலன், புது புது திட்டங்கள் என மேற்கு வங்கத்தை வளர்ச்சி பாதையில் உருவாக்கினார். ஒரு முதலமைச்சராக அவர் அதிகாரத்துக்கு உட்பட்டு எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளவையும் அந்த மாநிலத்தில் செய்தார். அதனால் இன்று அசைக்க முடியாத சக்தியாக மேற்கு வங்கத்தில் தன்னை நிலைநிறுத்திக் கொண்ட மாபெரும் அரசியல் தலைவர் Mamata Banerjee அவர்கள். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏப்ரல் மே மாதங்களில் ஆறு கட்டங்களாக நடந்த சட்டப்பேரவை தேர்தல்களில் Mamata Banerjee அம்மையார் அவர்கள் திரிணாமுல் Congress கட்சி இருநூத்தி பதினோரு தொகுதிகளில் வென்று அதிக பெரும்பான்மையுடன் மீண்டும் இரண்டாவது முறையாக ஆட்சி அமைத்தது. தொடர்ந்து இரண்டாவது முறையாக மேற்கு வங்க முதலமைச்சராக பொறுப்பேற்றார். இந்த தேர்தலில் Mamata Banerjee அம்மையார் அவர்கள் பபானிபூர் சட்டமன்ற தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த முறையும் ஆட்சியில் நிர்வாகத்தில் சிறந்த ஆட்சியை தந்தார். இதனால் மேற்கு வங்கத்தில் நிரந்தரமான நிலையான முதலமைச்சர் என்ற பெயரையும் பெற்றார். இளைஞர்கள் முதல் முதியவர்களை அரசியலில் இவரை ஆளுமைமிக்க தலைவராக அங்கீகரித்தார்கள். அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மேற்கு வங்காள சட்டமன்ற தேர்தலில் நந்தி கிராமம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்ட Mamata Banerjee அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் சுவேந்து அதிகாரியிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்தார். இருப்பினும் Mamata Banerjee தலைமையிலான திரிணாமுல் Congress இருநூத்தி பதிமூன்று தொகுதிகளை வென்று மூன்றாவது முறையாக ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டது. தமிழ்நாட்டில் ஜெயலலிதா அம்மையார் எந்த அளவுக்கு ஒரு கட்சான அரசியல் ஆளுமையாக செயல்பட்டாரோ அதுபோன்று மேற்கு வங்கத்தில் Mamata Banerjee அம்மையார் ஒரு கட்சான கரிஸ்மாட்டிக் தலைவராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார். மத்தியில் ஆளும் கட்சிகள் மேற்கு வங்கத்தில் சீட் பிடிக்க வேண்டுமென்றால் திரிணாமுல் Congress கட்சியின் ஆதரவு இருக்க வேண்டும் என்ற நிலையையும் அவர் உருவாக்கினார். இவர் முதலமைச்சராக ஆன பிறகு பெண்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்தார். அரசியலில் நேர்மை, தூய்மை, மக்கள் நலன், பொது சேவை என திறம்பட செயல்படும் Mamata Banerjee அம்மையார் அவர்கள் இந்திய அரசியலில் மிகவும் முக்கிய தலைவர்களில் ஒருவர். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.